இன்னொரு பேச்சாளர் ஒரு மேடையில பேசுறதுக்கு போயிருந்தாரு. ஒரு பதினாலு பதினஞ்சு பேருக்கு துண்டு போட்டாங்க. இவருக்கு போடவே இல்லை, மறந்துட்டாங்க. சால்வை போடுவாங்கல்ல துண்டு. இவர் கேட்கறதுக்கும் ஒரு கூச்சம் இருக்கு, எப்படா நமக்கு துண்டு போடலன்னு. அது ஒரு சிறப்பு விருந்தினர், ஒரு கூச்சமா இருந்துச்சு இவருக்கு. அது வந்து பேச்சிலேயே அறிவு சார்ந்து உணர்த்தினார் பாருங்க. நான் பேசி நீங்கள் பார்த்ததுண்டு, என் பேச்சை நீங்கள் கேட்டதுண்டு, என் பேச்சை கேட்டு நீங்கள் பாராட்டியதுண்டு, அதை கேட்டு நான் மகிழ்ந்ததுண்டு, இப்படி பல முறை நடந்ததுண்டு அப்படின்னாரு. என்னடா இவரு துண்டு துண்டுன்னு பேசுற, ஆஹா இவருக்கு துண்டு போட மறந்துட்டா எட்ரா துண்டுன்னு சொல்லி போத்துனாங்க. இதுதாங்க அறிவு. இந்த அறிவை தான் நம்ம வந்து பயன்படுத்தணும், இந்த அறிவை தான் பெருக்கணும்னு சொல்றோம்.
Congratulations, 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 congratulations. The journey's long, but you have won. Your brightest days have just begun. With every step you made it through, the world.